டிராக்டர் டெக் சேனல் சார்பாக நண்பர்கள் அனைவருக்கும் வணக்கம் மகேந்திரா டிராக்டர் ஒரு பணிக்கு வந்திருக்குங்க இந்த வண்டியுடைய விவரங்கள் தாங்க அந்த வீடியோவில் பார்க்க போகிறோம் இதுவரைக்கும் நம்மளுடைய டிராக்டர் டெக் சேனலை சப்ஸ்கிரைப் செய்யாத நண்பர்கள் மறக்காமல் நம்ம சேனலை சப்ஸ்கிரைப் பண்ணி கூடவே இந்த பெல் ஐக்கானை கிளிக் பண்ணிக்கோங்க அப்போ தான் நம்ம புதிதாக எந்த வீடியோஸ் போட்டாலும் உங்களுக்கு உடனுக்குடனே நோட்டிஃபிகேஷனாக வரும் வாங்க வீடியோக்கில் போகலாம் மஹேந்திராவில் ஃபோர் செவன் ஃபைவ் டிஐ சர்பன்ச் மாடல் வண்டி விற்பனைக்கு வந்திருக்குங்க வண்டியுடைய மாடல் ரெண்டாயிரத்தி அஞ்சு மாடலுங்க ஓனர் ரெண்டு ஓனர் டாப் அவைலபிளாக இருக்குது பம்பர் அவைலபிளாக இருக்குங்க பேக் டயர் நூறு பர்சன்டேஜ் கண்டிஷன் வந்துருக்குங்க ஃப்ரண்ட் டயர் ஐம்பது பர்சன்டேஜ் கண்டிஷன் வந்துருக்கும் இன்ஜின் கீர் கிரவுண்ட் நல்ல தெளிவான கண்டிஷன் உள்ளதாக சொல்லியிருக்காங்க வண்டியில் நார்மல் ஸ்டேரிங் வந்து வருங்க நார்மல் பிரேக் சிங்கிள் கிளச் ஆப்ஷனோட வர்ற வண்டி மஹேந்திராவில் ஃபோர் செவன் ஃபைவ் டிஐ சர்பஞ்ச் மாடல் வண்டிங்க ரெண்டாயிரத்தி அஞ்சு மாடல் வண்டி வண்டியுடைய விலை ஓனர் தரப்பிலிருந்து இரண்டு லட்சத்தி ஐம்பதாயிரம் ரூபாய் கேட்குறாங்க இரண்டு லட்சத்தி ஐம்பதாயிரம் ரூபாய் கேட்குறாங்க வண்டி இருக்கும் இடம் திருப்பூர் மாவட்டம் தாராபுரத்துக்கு பக்கத்தில் இருக்குங்க ஓனர் தொடர்பு எண் மற்றும் விலாசம் இரண்டுமே இந்த வீடியோவுக்கு கீழே டிஸ்கிரிப்ஷனில் கொடுத்துருக்கங்க மஹேந்திரா டிராக்டர் தேவைப்படும் நண்பர்கள் தொடர்பு கொண்டு பேசிவிட்டு தேவைப்படும் நண்பர்கள் நேரில் சென்று பார்த்து கொள்ளலாம் இதே போன்று உங்களுடைய டிராக்டர் ஹார்வெஸ்டர் பேலர் ரோட்டா கலப்பைகள் பவர் டில்லர் வாட்டர் டேங்க் ட்ரெய்லர் கதிரடிக்கு மிந்திரம் மற்றும் அனைத்து விதமான விவசாய உபகரணங்களும் நம்மளுடைய ட்ராக்டர் டெக் சேனல் மூலமாக விற்பனை செய்ய சேனலுடைய போட் பக்கத்தில் நம்மளுடைய சேனல் தொடர்பு எண் கொடுத்துருக்கங்க நம்மளுடைய தொடர்பு எனக்கு தொடர்பு கொண்டு நேரடியாக நீங்கள் விற்பனை செய்து கொள்ளலாம் நம்மளுடைய அட்ராக்டர் டெக் சேனலை மறக்காமல் சப்ஸ்கிரைப் பண்ணிடுங்க இந்த வீடியோ பிடிச்சிருந்தோ லைக் பண்ணுங்கள் மற்றவங்களுக்கும் ஷேர் பண்ணுங்கள் நன்றி நண்பர்களே